கல்வியில் யாழ்ப்பாணத்திற்கென தனி இடம் உண்டு, ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு. மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராவாரா ரணில்? ராஜித வழங்கிய பதில். கொழும்பில் வாடகை வீட்டில் மஹிந்த ராஜபக்ச இருப்பதன் காரணத்தை வெளியிட்ட நாமல். மதுஷ் குழுவுடனான டக்ளஸின் தொடர்பு சந்தேகத்தை கிளப்பும் கஜேந்திரன். கைதான டக்ளஸ் தேவானந்தாவிற்கு தடுப்பு காவல் உத்தரவு. பெற்ற தாயையே பார்க்காத அர்ச்சுனா சபையில் அம்பலப்படுத்திய கஜேந்திரகுமார் எம்பி. வரவு செலவு திட்டங்களின் தோல்வியால் அரசாங்கத்திற்கு பாதிப்பில்லை, மஹிந்த ஜெயசிங்க. வவுனியாவில் ஆலய வளாகத்தில் முளைக்கும் விகாரை, தொல்பொருள் திணைக்களம் அட்டகாசம். முல்லைத்தீவு சிறுமியின் உயிரிழப்பு, மத்திய சுகாதார அமைச்சும் விசாரணை. மட்டு நகரில் கொண்டாட்டங்கள் தவிர்க்கப்பட்டது என விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்த முதல்வர். தேசபந்துவின் வீட்டில் மறைந்திருந்த துப்பாக்கிதாரிகள் விசாரணையில் அதிர்ச்சி. பூசா சிறைச்சாலையில் விசேட சோதனை, பல பொருட்கள் கைப்பற்றல். பிணை நிபந்தனைகளை முழுமையாக பூர்த்தி செய்தார் பெக்கோ சமனின் மனைவி. கல்வி மற்றும் விளையாட்டு சிறந்து விளங்கும் சமூகத்தில் போதைப்பொருள் உள்ளிட்ட சட்டவிரோத விடயங்களுக்கு இடமிருக்காத வகையில் கல்வி மற்றும் விளையாட்டு மூலம் போதைப்பொருளை இல்லாதொழிக்கலாம் என கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள், விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த விளையாட்டுக் கழகங்கள் மற்றும் கலை மன்றங்களுக்கான விளையாட்டு உபகரணங்கள், ஆற்றுகை பொருட்கள் வழங்கும் நிகழ்வு இன்று காலை யாழ்ப்பாணம் திருக்குடும்ப கன்னியர் மடம் பாடசாலையில் நடைபெற்றுள்ளது. இதன்போது யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த தெரிவு செய்யப்பட்ட பதினான்கு கலைமன்றங்களுக்கு ஆற்றுகை பொருட்களும் நூறு விளையாட்டுக் கழகங்களுக்கு விளையாட்டு உபகரணங்களும் உத்தியபூர்வமாக வழங்கி வைக்கப்பட்டன. இதில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: கல்விக்காக எமது சமூகம் பல்வேறுபட்ட திட்டங்களை முன்னெடுக்கின்றது. முதலாம் ஆண்டு முதல் உயர்தரம் வரை தமது பிள்ளைகளுக்காக தாய்மாரும் மீண்டும் கல்வி கற்கின்றனர். தமது பிள்ளைகளை சிறந்த நிலைக்கு கொண்டு வருவதற்கு கஷ்டப்படுகின்றனர். கல்வியில் யாழ்ப்பாணத்திற்கென தனியிடம் தனித்துவம் உள்ளது. சிறந்த கல்விமான்கள் உருவாகியுள்ளனர். எனவே கல்வியில் நாம் பின்னடைந்து விடக்கூடாது. இது விடயத்தில் எமது மாணவர்களுக்கும் பொறுப்புள்ளது. அறிவு பசிக்கு கல்வியே சிறந்த தீர்வு. அதேபோல விளையாட்டுத்துறை தொடர்பிலும் அவதானம் செலுத்த வேண்டும். உடல் ஆரோக்கியத்திற்கு விளையாட்டு மிக முக்கியம். கல்வி விளையாட்டு மூலம் ஆரோக்கியமான சமூகத்தை நாம் உருவாக்கும் போது போதைப்பொருள் தானாகவே அழிந்துவிடும். கல்வியில் பின்தங்கி இருப்பவர்களே கலாச்சார ரீதியிலும் பின்னடைந்து தவறான வழியில் செல்லும் நிலை காணப்படுகின்றது என அவர் மேலும் தெரிவித்தார். பிஸ்டல் ரக துப்பாக்கி ஒன்று காணாமல் போன சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை மேலதிக விசாரணைக்குட்படுத்துவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம் எழுபத்தி இரண்டு மணித்தியால தடுப்பு காவல் உத்தரவை பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ராணுவத்தினரால் இவரது தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட துப்பாக்கி ஒன்று வெளிவேறிய பகுதியில் பாதாள உலக குழு குற்றவாளி ஒருவரிடம் இருந்தமை தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு அமைய அவர் நேற்று மாலை கைது செய்யப்பட்டார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாதாள உலக குழு தலைவரான மாகந்துர மதுஷிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் தனிப்பட்ட பாவனைக்காக ராணுவத்தால் சட்டபூர்வமாக வழங்கப்பட்டிருந்த பிஸ்டல் ரக துப்பாக்கி ஒன்று கைப்பற்றப்பட்டது. இதுகுறித்த விசாரணைகளின் பின்னணியிலேயே முன்னாள் அமைச்சர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சரின் குறித்த கைத்துப்பாக்கி வெளிவேறிய பகுதியில் உள்ள ஒரு பாலத்திற்கு அருகில் பற்றைக்காட்டு பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டிருந்தது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கொலை விசாரணை பிரிவினர் இச்சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். உள்ளூராட்சி மன்றங்களின் வரவு செலவு திட்டங்கள் தோற்கடிக்கப்பட்டதன் மூலம் அரசாங்கத்திற்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இவ்வாறு தோற்கடிக்கப்படுவது திசைகாட்டியின் வரவு செலவு திட்டமல்ல, மக்களின் வரவு செலவு திட்டம் என அவர் மேலும் தெரிவித்தார். கம்பகா பிரதேசத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இதனை குறிப்பிட்டார். தோற்கடிக்கப்பட்ட கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டத்தில் அடுத்த ஆண்டிற்காக முன்வைக்கப்பட்ட பெருமளவிலான திட்ட முன்மொழிவுகள் உள்வாங்கப்பட்டிருந்தன என்றும் இந்த உள்ளூராட்சி மன்றங்களின் ஊடாக மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய சேவைகளை சிறந்த முறையில் வழங்குவதற்காக இந்த வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டது என்றும் அவர் கூறினார். அத்துடன் இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக திசைகாட்டிக்கு வாக்களித்தவர்கள் மாத்திரமின்றி அனைவருக்கும் சலுகைகள் கிடைக்கும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார். அதன்படி வரவு செலவு திட்டத்தை தோற்கடிப்பதற்கு உறுப்பினர்கள் வாக்களிப்பது அவர்களை உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் ஆக்குவதற்கு வாக்களித்த மக்களுக்கு எதிராக செயற்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். எதிர்க்கட்சியினர் எந்த நோக்கத்திற்காக உள்ளூராட்சி மன்றங்களின் வரவு செலவு திட்டங்களை தோற்கடிக்கின்றனர் என்பது கேள்விக்குரியது என மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முற்றாக வீழ்ந்து கிடந்த ஒரு நாட்டையே நாம் பொறுப்பேற்றோம். இன்று திரைசேரியானது கடந்த ஒரு வருடத்தில் ஆயிரத்தி இருநூறு பில்லியன் ரூபாய் கையிருப்பை கட்டியெழுப்ப முடிந்துள்ளது. சுற்றுலா பயணிகளின் வருகை மற்றும் வருமானம் அதிகரித்துள்ளது. வெளிநாடுகளில் பணிபுரியும் தொழிலாளர்கள் இலங்கைக்கு அனுப்பும் பணம் அதிகரித்துள்ளது. வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை நான்கு தசம் ஐந்து சதவீதம் அளவில் பேண எம்மால் முடிந்துள்ளது. அடுத்த ஆண்டிற்கான மூலதன செலவினங்களுக்காக ஆயிரத்து ஐநூறு பில்லியன் ரூபாவை ஒதுக்கி நாட்டில் கணிசமான அளவிலான திட்டங்களை செயல்படுத்த திட்டமிட்டிருந்த வேளையிலேயே இந்த புயல் வந்தது. எவ்வாறாயினும் சவால்களுக்கு மத்தியில் நாட்டை கட்டியெழுப்ப வேலை திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது என்றார். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்ட பின்னணியில் மாகுந்துர மதுஷின் குழுவை அவர் வழிநடத்தினாரா என்ற கேள்வி எழுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், இனவாத அரசாங்கங்களோடு கைகோர்த்து செயற்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா நேற்று கைது செய்யப்பட்டார். மாகுந்துர மதுசிடமிருந்து பெறப்பட்ட கைத்துப்பாக்கி விவகாரத்திலேயே அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விடயம் பல்வேறுபட்ட கேள்விகளை எழுப்புகிறது.
டக்ளஸின் ஆயுதம் எப்படி பாதாள உலக குழு தலைவர் மதுஷிடம் சென்றது? இதை டக்ளஸ் அவரிடம் கொடுத்தாரா அல்லது அந்த பாதாள உலக குழுவை இவர் வழி நடத்தினாரா அல்லது அந்த குழுவுடன் அவர் ஆதரவாக செயற்பட்டாரா என்ற கேள்விகள் எழுப்பப்படுகிறது. இந்த நிலையில் இவ்வாறு கைது செய்யப்பட்ட டக்ளஸ் தேவானந்தா தமிழீழ தேச விரோதி என மக்கள் மத்தியில் பேசப்படுகிறார். மேலும் தமிழீழம் என்ற விடயம் சாத்தியமில்லை என கூறி ஆயுதங்களை அவர் வைத்திருந்தார்கள். அவ்வாறு வைத்திருந்ததற்கான காரணம் களவு மற்றும் கொலைக்காக என்பது. இதுகுறித்து அவரிடம் நேரடியாக கேள்வியும் எழுப்பியிருந்தேன். டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எதிராக பல்வேறு முறைப்பாடுகள் சர்வதேச அமைப்புகளிடம் காணப்படுகின்றன. ஆனால் அவ்வாறான விடயங்களுக்காக குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கவில்லை. இதுவெறும் கண் துடைப்புக்காக இடம்பெற்ற கைதாகவே கருத முடிகிறது. எனினும் போதைப்பொருள் கடத்தல்காரர் மதுஷுடனான தொடர்பு அம்பலப்படுத்தப்பட்டுள்ள நிலையிலேயே டக்ளஸ் மீதான சர்வதேச குற்றவியல் விசாரணையை நாங்கள் எதிர்பார்க்கின்ற விடயம் என்றார். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அர்ச்சுனா எம்பியின் தாயாரை கூட அவர் பார்க்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் புற்றுநோய் பிரிவை மத்திய அமைச்சிடம் வழங்குவது தொடர்பான விவாதம் இடம்பெற்றது. இதன்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்து தெரிவிக்க முயற்சித்த வேளை அவரை கருத்து தெரிவிக்க விடாமல் அர்ச்சுனா குழப்பினார். இதனால் அவர்களிடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. இதன்போது இவர் பெற்ற தாயாரை பார்க்கவில்லை, அதற்கு இந்த அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இருக்கின்ற வைத்தியர்களே சாட்சி. மேலும் கோபமடைந்த கஜேந்திரகுமார், நான் கதைக்கும் போது நீ கதைக்காதே, குரங்கை கொண்டு வந்து பக்கத்தில் அமர்த்தி இருக்கிறார்கள், இவர் பக்கத்தில் இருப்பதால் எதுவும் கதைக்க முடியாமல் இருக்கிறது என கடும் தொனியில் சாடியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தற்போது கொழும்புக்கு குடிபெயர்ந்திருந்தாலும் தங்காலை கால்டன் இல்லத்திலும் கொழும்பில் உள்ள நுகேகொட இல்லத்திலையும் மாறி மாறி தங்கி வருவதாக srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். மஹிந்த ராஜபக்ச நுகேகொட பகுதியில் வாடகை வீட்டில் தங்கியிருப்பதாக வெளியான செய்திகள் தொடர்பில் ஊடகங்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ராஜபக்ச குடும்பம் யார் என்பது தனக்கு தெரியும் என்பதால் குறித்த நண்பர் மகிழ்ச்சியுடன் எந்த பயமுமின்றி அந்த வீட்டை வழங்கியதாகவும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை அவர் மகிழ்ச்சியுடன் பார்த்து வருவதாகவும் நாமல் சுட்டிக்காட்டினார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், மஹிந்த ராஜபக்ச தொடர்ந்தும் கட்சி கூட்டங்களில் கலந்து கொள்வார், எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பில் ஆலோசனை மற்றும் வழிகாட்டல்களை வழங்குவார். எங்கள் நண்பர் ஒருவர் அந்த வீட்டை எங்களுக்கு மகிழ்ச்சியுடன் வழங்கினார். எங்கள் நண்பர்களுக்கு நாங்கள் யார் என்பது தெரியும். அவர்கள் இந்த அரசாங்கத்திற்கு பயப்படவில்லை. அவர்கள் பயப்படாததால் எங்களுக்கு வீடுகளை கொடுக்கிறார்கள் என தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் சுதந்திரம் தடையின்றி அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போதைய அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை அவர் மகிழ்ச்சியுடன் பார்த்து வருவதாகவும் நாமல் தெரிவித்துள்ளார். வவுனியா சமளங்குளம் கள்ளுமலை பிள்ளையார் ஆலய வளாகத்தில் விகாரை அமைக்கும் பணியில் தொல்பொருள் திணைக்களம் ஈடுபட்டு வருகின்றமை தொடர்பில் அப்பகுதி மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். அண்மை காலமாக குறித்த பகுதியில் உள்ள பிள்ளையார் ஆலயத்தின் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள விடாது தடுத்து வந்த தொல்பொருள் திணைக்களம் சில ஆண்டுகளுக்கு முன் தொல்பொருள் பிரதேசம் என பெயர் பலகை இட்டிருந்ததோடு அங்குள்ள பிள்ளையார் ஆலயத்தில் பூஜை வழிபாடுகளுக்கு மாத்திரமே அனுமதி வழங்கியிருந்தது. அங்கிருந்த பிள்ளையார் ஆலயத்தின் கட்டுமான பணிகளையும் இடைநிறுத்தி இருந்ததோடு எவ்வித புனரமைப்பு பணிகளையும் மேற்கொள்ள விடாது தடை செய்திருந்தது. எனினும் ஊர்வலங்கள் கடும் பிரயத்தனத்தின் மூலம் கடந்த ஆட்சி காலத்தில் அமைச்சின் அனுமதியை பெற்று இடம்பெற்றது. இந்த நிலையை சாதகமாக பயன்படுத்திய தொல்பொருள் திணைக்களம் அங்கிருந்த எண்கோண மண்டபத்தின் தாம் புனரமைத்தால் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார்கள் என்பதை அறிந்து எண்கோண மண்டபத்தில் விகாரை அமைக்கும் பணியை மேற்கொண்டு வருகின்றது. இதேவேளை குறித்த எண்கோண மண்டபம் இருந்த பகுதியில் கடந்த காலத்தில் எண்கோண வடிவிலான சிவலிங்கம் ஒன்று மீட்கப்பட்டு அது தற்போது எல்லப்பரு மருதங்குளம் பகுதியில் கோவில் கொண்டு எழுந்தருளியிருப்பதாகவும் வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவித்து வரும் நிலையில் குறித்த மண்டபம் அமைந்திருந்த பகுதியிலேயே தற்போது விகாரை அமைக்கும் பணியை தொல்பொருள் திணைக்களம் மேற்கொண்டு வருகின்றது. குறித்த எண்கோண வடிவிலான சிவலிங்கம் கிளிநொச்சி, குருந்தூர் மலை மற்றும் இந்தியாவின் கும்பகோணம் பகுதிகளிலும் ஆய்வுகளின் போது காணப்பட்டதாக தொல்பொருளாளர்கள் தெரிவிப்பதோடு குறித்த சிவலிங்கம் எண்கோண மண்டபத்தில் வைத்து புராதன காலங்களில் வழிபட்டிருக்கலாம் என்கின்ற வரலாறுகள் ஆய்வு செய்யப்பட வேண்டும் எனவும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையிலேயே குறித்த இடத்தில் விகாரை அமைக்கும் பணியை தொல்பொருள் திணைக்களம் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு நகரில் கிறிஸ்துமஸ் மற்றும் புதுவருட கொண்டாட்டங்கள் தவிர்க்கப்பட்டது தொடர்பில் எழுந்த விமர்சனங்களுக்கு மாநகர முதல்வர் பதில் வழங்கியுள்ளார். கடந்த காலங்களைப் போன்று மட்டக்களப்பு மாநகர சபையால் முன்னெடுக்கப்படும் அலங்காரங்கள், களியாட்ட நிகழ்வுகள் தவிர்க்கப்பட்டமை தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. இது தொடர்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன் தமது தரப்பு கருத்துக்களை முன்வைத்தார். நாட்டில் அண்மையில் ஏற்பட்ட பேரழிவை கருத்தில் கொண்டு கொண்டாட்டங்களை தவிர்த்ததாக அவர் குறிப்பிட்டார். மட்டக்களப்பு மாவட்ட ஆயரின் வேண்டுகோளுக்கு அமைய கொண்டாட்டங்களை தவிர்த்ததாக மாநகர சபை முதல்வர் கூறினார். மத ரீதியான மற்றும் அரசியல் ரீதியான முரண்பாடுகளை அடிப்படையாக கொண்டு தாம் கொண்டாட்டங்களை நிறுத்தவில்லை என அவர் சுட்டிக்காட்டினார். தற்போதைய அரசாங்கம் வீழ்ச்சியடைந்த சந்தர்ப்பத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு வந்து கடந்த காலத்தில் நாட்டை ஆட்சி செய்தது போல் உதவுவார் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு நாடாளுமன்றத்திற்கு வருவதில் எந்த ஆர்வமும் இல்லை எனவும் அவர் இது தொடர்பில் தன்னிடம் கூறியதாகவும் முன்னாள் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். மேலும் கருத்து தெரிவித்த முன்னாள் அமைச்சர், இந்த நாடாளுமன்றத்திற்கு வருவதில் தனக்கு எந்த ஆர்வமும் இல்லை என்று அவர் என்னிடம் கூறியுள்ளார். அவர் நாடாளுமன்றத்திற்கு வந்தால் ஏதாவது செய்ய வேண்டும் என்று கூறினார். தற்போது நாடாளுமன்றத்தில் உள்ளவர்களை வைத்துக் கொண்டு என்னதான் செய்ய முடியும் என அவர் என்னிடம் தெரிவித்தார். ஜனாதிபதி பதவியை அடைந்து விட்டேன். நான் இனி எந்த பதவிகளையும் எடுக்க வேண்டியதில்லை. ஆனால் நாட்டிற்கு நான் தேவைப்பட்டால் நான் வந்து கடந்த முறை போல உதவுவேன் என அவர் என்னிடம் கூறியுள்ளார். நாங்கள் எங்கு சென்றாலும் மக்கள் அவர் மீது மிகுந்த அனுதாபம் கொண்டுள்ளனர் என்று கூறுகிறார்கள். அவர் இருந்திருந்தால் இது நடந்திருக்காது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அவர் இருந்திருந்தால் எங்களுக்கு ஒரு சிறந்த சூழ்நிலை இருந்திருக்கும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இது போன்ற கதைகள் எல்லா இடங்களிலும் உள்ளன. இரண்டு அல்லது மூன்று இடங்களில் பல்வேறு இடங்களில் நடத்தப்பட்ட கணக்கெடுப்புகளிலிருந்து தகவல்களை கண்டேன். இவை அனைத்திலும் அந்த விடயம் உள்ளது என தெரிவித்தார்.
முல்லைத்தீவு சிலாவத்தையில் சர்ச்சைக்குரிய முறையில் உயிரிழந்த சிறுமியின் மரணம் தொடர்பான விசாரணைக்கு மத்திய சுகாதார அமைச்சும் தனது ஒத்துழைப்பை வழங்கியுள்ளது. அதற்கமைய மத்திய சுகாதார அமைச்சின் விசேட விசாரணை குழு ஒன்றை முல்லைத்தீவுக்கு அனுப்ப உள்ளதாக சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் தனக்கு அறிவித்துள்ளதாக வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் சமன் பத்திரன தெரிவித்தார். இந்த நிலையில் மாகாணத்திற்குள் ஆரம்பிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் விசாரணை அறிக்கை எதிர்வரும் ஒரு வாரத்திற்குள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் கூறினார். இதனிடையே விசேட நிபுணர்கள் அறுவர் அடங்கிய குழு நேற்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட பொது மருத்துவமனைக்கு சென்று சிறுமியின் மரணம் தொடர்பான ஆரம்பகட்ட விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் உரிய முறையில் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளருக்கு அறியப்படுத்தப்படாமை தொடர்பில் தெளிவுபடுத்தல் கடிதம் கோரப்பட்டுள்ளதாக மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்தார். உணவு ஒவ்வாமை காரணமாக கடந்த இருபத்தோராம் தேதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பனிரண்டு வயது சிறுமி திடீரென உயிரிழந்துள்ளார். சிறுமிக்கு உரிய முறையில் மருத்துவம் மேற்கொள்ளாமையாலேயே அவர் உயிரிழந்துள்ளதாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலேயே தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த பெக்கோ சமன் என்பவரின் மனைவியான ஷானிகா லக்சானிய பிணை நிபந்தனைகளை முழுமையாக பூர்த்தி செய்து விளக்கமறியலில் இருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தோனேசியாவில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் இந்தோனேசிய போலீசாரால் ஏழு நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது கெகல்பத்ர பத்மே, கமாண்டோ சலீந்த, பாணந்துர நிலங்க மற்றும் பெக்கோ சமனின் மனைவி உள்ளிட்ட ஆறு பேர் அடங்கிய பாதாள உலக கும்பல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கைது செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்ட பாதாள உலக கும்பலில் இருந்த பெக்கோசமன் என்பவரின் மனைவி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டதை அடுத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவருக்கு எதிராக வெளிநாட்டு பயண தடை விதித்து அவரை ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணை மற்றும் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான ரொக்க பிணையில் விடுதலை செய்யுமாறு கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம அக்டோபர் முப்பத்தோராம் தேதி உத்தரவிட்டிருந்தார். இதனையடுத்து பெக்கோசமனின் மனைவி நேற்று தனது பிணை நிபந்தனைகளை முழுமையாக பூர்த்தி செய்து விளக்கமறியலிலிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் அம்பலாங்கொடை மேயர் பதவிக்கு போட்டியிட்ட ஹிரான் கோசலடி சில்வா எனப்படும் தொழிலதிபரின் கொலையுடன் தொடர்புடையதாக இரு சந்தேக நபர்கள் பதுங்கியிருந்த வீடு முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு கரந்தெனிய சுத்தாவால் கட்டப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கண்டி அம்பிட்டிய பகுதியில் குறித்த வீடு அமைந்துள்ள நிலையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட விசாரணைகளின் போது குறித்த தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி இவ்விடயம் தொடர்பில் தற்போது விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கரந்தெனிய சுத்தா மூலம் தனது மனைவியின் பேரில் ஹசலக்க பகுதியில் கட்டப்பட்ட இரண்டு மாடி வீடு தொடர்பிலும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தென்மாகாணத்தில் இரண்டு பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான நீண்டகால பகை காரணமாக கோசலடி சில்வா கொலை செய்யப்பட்டதாக சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த தொழிலதிபர் கோசல மீது கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் நான்காம் தேதியன்று ஒருவரை தடிகளால் அடித்துக் கொன்றதாக கொலை குற்றம் சாட்டப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதியன்று கூர்மையான ஆயுதங்களால் அடித்து மற்றொரு நபரை கொலை செய்ததாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது.
கரந்தெனிய சுத்தா, கொஸ்கட சுஜி மற்றும் பொடிலசி ஆகிய பாதாள உலக தலைவர்களுடன் ஹிரான் கோசலவுக்கு நெருங்கிய தொடர்புகள் இருந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பூசா சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ள தென் மாகாணத்தின் பிரபல பாதாள உலக தலைவரான லொக்குப்பட்டியுடன் அவர் சுமார் ஒரு மணித்தியாலம் தொலைபேசி உரையாடலில் ஈடுபட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். லொக்குப்பட்டி தரப்புடன் சிறிது காலமாக முரண்பட்டு வந்த கோசல அண்மையில் மீண்டும் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டுள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி காலை எட்டு முப்பது மணியளவில் அம்பலாங்கொடை நகரில் வைத்து அவர் பணிபுரிந்த கடையில் மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு பேர் துப்பாக்கிச் சூட்டை நடாத்தியிருந்தனர். துப்பாக்கிதாரிகள் தப்பிச் சென்ற மோட்டார் சைக்கிள் குருந்துவத்த பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கொலைக்கு பின்னால் கரந்தனிய சுத்தாவின் தரப்பல்லது லொக்குப்பட்டியின் தரப்பு உள்ளதா என்பதை கண்டறிய குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகள் மூலம் மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எனினும் குறித்த சம்பவம் தொடர்பில் இதுவரையில் எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பூசா சிறைச்சாலையில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனையில் பல பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சிறைச்சாலை அதிகாரிகளின் உதவியுடன் போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளால் பூசா சிறைச்சாலையின் விசேட பிரிவின் அறைகள் மற்றும் மைதானங்களை கடந்த இருபத்தி நான்காம் தேதி சோதனைக்குட்படுத்திய போதே இந்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி விசேட பிரிவின் ஏ வகுப்பு அறைகளில் இரண்டு ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசிகள், இரண்டு தொலைபேசி சார்ஜர்கள், மூன்று டேட்டா கேபிள்கள், ஒரு சார்ஜர் பாகம், இரண்டு ஹெட்செட்கள், கையடக்க தொலைபேசி உதிரி பாகங்கள், இரண்டு புகையிலை துண்டுகள் என்பன கைப்பற்றப்பட்டு மேலதிக விசாரணைக்காக சிறைச்சாலை திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரையான காலப்பகுதியில் பூசா சிறைச்சாலையில் நடத்தப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போது பல பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி நூற்று முப்பத்தி மூன்று கையடக்க தொலைபேசிகள், நூற்று ஐம்பத்தி ஒன்பது சிம் அட்டைகள், நூற்று பத்து தொலைபேசி சார்ஜர்கள், நூற்று இருபத்தி இரண்டு டேட்டா கேபிள்கள், இரண்டு மெமரி கார்டு, பனிரெண்டு தொலைபேசி பேட்டரிகள், ஐம்பத்தாறு அடாப்டர்ஸ், பனிரெண்டு சிகரெட்டுகள், இரண்டு கிராம் எண்ணூற்று நாற்பது மில்லிகிராம் ஹெரோயின், நாற்பது கிராம் பனிரெண்டு மில்லிகிராம் புகையிலை என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது.